என் அன்பு குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை செய்தாலும் அதுவே உனக்கு திரும்ப வரும். வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு வேண்டியதை நாம் தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். இவற்றை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வாழ்வில் மாற்றம் நிகழும். உன்னை நீ மாற்றிக்கொண்டால்தான் உன்னை பின்தொடர்ந்து உன் வாழ்க்கையும் மாறும். உன் வாழ்வில் நடப்பவைக்கு நீயே பொறுப்பு என்று முதலில் நீ உணர வேண்டும். நேற்று, இன்று, நாளை என்ற மூன்றும் ஒன்றோடொன்று தொடர்புடையது. ஒரு சமயத்தில் இருவேறு நிகழ்வுகளை சிந்திக்க முடியாது. உன்னுடைய நடத்தை சிந்தனையிலும் செயலிலும் பிரதிபலிக்க வேண்டும். உன்னுடைய கடந்த காலத்தை மட்டும் நீ நினைத்து கொண்டே இருந்தால் உன்னுடைய நிகழ்காலம் இல்லாமல் போய்விடும். இது அனைத்தும் கர்மாக்களின் பலன்களாகும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடனே பயணித்து எதிர்பாராத நேரத்தில் கொடுப்பதுதான் கர்மா. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம் முடிவு செய்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடன் யார் இருக்க வேண்டும் என்பதை உன்னுடைய மனம் முடிவு செய்கின்றது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை உன்னுடைய நடத்தை தான் முடிவு செய்கின்றது. பிள்ளையே, எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன்னை வெறுத்தவர்களை நினைவில் வைத்திரு. திறமையின் உச்சத்திற்கு சென்று உன்னை நீ உலகிற்கு நிரூபித்துக் காட்டு. உன்னுடைய வெற்றியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் வெட்கப்பட்டு தலைகுனியட்டும். காலம் ஒவ்வொரு துன்பத்தின் பிறகும் ஒரு இன்பத்தை மறைத்து வைத்திருக்கும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய். யார் உன்னை பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய திறமை வெளிப்படும் போது பகைவனும் உன்னை தலைகுனிந்து வணங்குவான். ஒரு மடங்கு திறமை, 2 மடங்கு தேடல், 3 மடங்கு பொறுமை என்கின்ற விகிதத்தில் உன்னை நீ தயார்படுத்தினால் மட்டுமே உன்னுடைய லட்சியத்தை உன்னால் அடைய முடியும். தனது சோகங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் தனது திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு துணை தேவைப்படுகின்றது. வாழ்க்கையில் உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று வருந்தாதே. எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய நிழலாகவே நான் உனக்கு துணையாக நிற்பேன். தைரியமாக போராடு, நிச்சயம் வெற்றி பெறுவாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடக்கும் அத்தனை மர்மங்களுக்கும், உன் மனதில் இருக்கும் அத்தனை மாயைகளுக்கும், உனக்குள்ளே இருக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் தீர்வையும் விடையையும் தருவதற்காகவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். இப்போது உன்னை சுற்றி பல்லாயிரக்கணக்கான கேள்விகள் இருக்கின்றது. என் வாழ்வில் ஏன் இப்படி நடக்கின்றது?
எதற்காக இந்த நிகழ்வுகள் எல்லாம் என் கண்முன்னே நிகழ்கின்றது? நான் சற்றும் எதிர்பார்க்காத, சம்மதமில்லாத நிகழ்வுகள் எல்லாம் எனக்காகவே நடக்கின்றதே. எதற்காக இவையெல்லாம் நடக்கின்றது? எப்போது இவையெல்லாம் ஒரு முடிவிற்கு வரும்? எப்போதுதான் என் வாழ்க்கை நான் நினைத்தபடி மாறும்? நான் காத்திருப்பது எனக்கு பலன்களை தருமா அல்லது வீணாக போகுமா? சரி, நடந்ததெல்லாம் நடந்து போகட்டும். அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? நான் நம்பிக்கையோடு உட்கார்ந்திருக்கின்றேனே, இந்த நம்பிக்கையோடே நான் என் வாழ்வை தொடரலாமா? இனி என்னதான் ஆகும் என் வாழ்க்கைக்கு என்று ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் உன் மனதிற்குள்ளே ஓடிக்கொண்டுதானே இருக்கின்றது. இவை எல்லாவற்றிற்குமான விடையை தேடித்தானே நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய். நீ எங்கும் தேடி அலையாதே, யாரையும் உதவிக்கு நாடாதே. இதோ உன்னுடைய அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்கவே உன்னை தேடி உன் அப்பா நானே வந்திருக்கின்றேன். வழி தெரியாத பயணமாகவே உன் வாழ்க்கை இப்போது போய்க் கொண்டிருக்கின்றது. அந்த வேதனைகளை உன் அப்பா நான் அறிவேன். ஆனால் நீ இதற்கெல்லாம் அஞ்ச தேவையில்லை. என்னாலேயே உன்னுடைய வாழ்க்கை வழிகாட்டப்படுகின்றது. வழி தெரியாத அனாதை காட்டில் பயணம் செய்து கொண்டிருப்பதாக இப்போது நீ உணர்கின்றாய். ஆனால் நான் உன் பின்னால் தான் நிறைந்த ஒளியோடு விளக்கினை ஏந்திக் கொண்டு உன்னுடனே வந்து கொண்டிருக்கின்றேன். நான் என்றும் உனக்கு பக்கபலமாய் இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன். நடக்காதவற்றையெல்லாம் உன்னிடம் கூறி உன் ஆசைகளை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன். எது நடக்கும் என்று நான் உணர்கின்றேனோ அதை உன் செவிகளில் கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கின்றேன். இப்போது இந்த கணத்தில் நான் தருவது என்னுடைய நித்திய வாக்கு. இது நிச்சயமாக பலித்துவிடும். அதை நீ உணரவும் போகின்றாய். விரைவில் உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உனக்கு நன்மைகள் விளையும் நாட்கள் எங்கோ இல்லை, அது இன்றே தொடங்கும். உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் கூறிய சத்திய வாக்கு உன்னுடைய செவிகளில் சேர்ந்திருந்தால் நம்பிக்கையோடு இரு. நல்ல என் அன்பு குழந்தையே, இது சரியான நேரம்தான். உனக்கான பொற்காலம் துவங்கும் நேரம்தான். ஆனால் இந்த சூழலில் எந்த ஒரு முடிவும் எடுத்து விடாதே. ஏனென்றால் அத்தனை குழப்பமான மனநிலையில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. உன் மனம் கலங்கிப்போய் இருக்கின்றது. எது நல்லது, எது கெட்டது, எது சரியானது, எது தவறானது, யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள் என்பதற்கெல்லாம் அப்பாற்பட்டு முழுவதுமாக குழம்பிவிட்டாய். எனவே இந்த சூழ்நிலையில் நீ எந்த ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்காதே. சற்று ஆறப்போடு. உனக்கான காலம் கனிந்து கொண்டிருக்கின்றது. சரியான நேரம் காலம் வரவேண்டும் என்று காத்திரு. அப்பொழுது எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக ஒரு முடிவை எடுப்பாய். நீ எடுக்கப் போகும் முடிவுதான் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகின்றது. சரியான தருணத்தில் சரியான முடிவை நீ எடுக்கப் போகின்றாய். இனி வரும் காலம் உன் கைகள் ஓங்கி நிற்கப் போகின்றது. உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள நிச்சயமாக வருவார்கள். நீ உதவி தேடி மற்றவர்களை தேடிச் செல்லும் காலம் போய் பிறர் உன்னிடம் உதவி கேட்டு கையேந்தி வருவார்கள். நீயும் உதவி செய்யும் அத்தனை ஸ்தானத்திலும் நிச்சயமாக இருப்பாய். ஆம் கண்மணி, உனக்கான மங்களத்தை உருவாக்கும் நேரம் வந்துவிட்டது. அடியெடுத்து மேலேறி வா. இப்பொழுது நீ குழம்பிக் கொண்டிருக்கும் இந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று நானே உனக்கு அறிவுறுத்துவேன். சற்று கொஞ்ச காலம் பொறு. இன்னும் கொஞ்ச காலம்தான், எல்லாம் மாறிவிடும். உனக்கான காலம் உனக்காகவே தொடங்கிவிடும். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைக்க வைத்த சூழ்நிலைகள் என்று எல்லாம் சிதறப்போகின்றது. உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் நான் சேகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். சரியான காலத்தில் உனது கைகளில் நான் ஒப்படைத்து விடுவேன். அதுவரையில் சற்று காத்திரு. எனவே இப்பொழுது எந்த முடிவையும் எடுக்காமல் சற்று கால தாமதத்தை ஏற்படுத்து. எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருப்பது மட்டுமே உன்னுடைய பணி. நீ நம்பிக்கை வைத்ததால் அதை நிறைவேற்றும் கடமை என்னுடைய கடமை. எனவே.